அன்பிற்கினிய உறவுகளுக்கு ஆனந்த வணக்கம். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க. அன்பு சொந்தங்களை, இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறது நடிகர் அஜித்குமார் அவர்களோட ஜாதகத்தை பார்க்க போறோம். அப்போ ஒரு சினிமா நடிகராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஏற்கனவே நடிகருக்கான திரைத்துறைக்கான விதிகளை சொல்லி இருக்கிறோம். ஏன்னா கலைத்துறை அப்படின்னு சொன்னால் கலை வீடுன்னு சொல்லக்கூடியது ஐந்தாம் இடம். அப்போ ஐந்தாம் இடம் ஜீவனஸ்தானம் சொல்லக்கூடிய கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தோடு தொடர்பில் இருக்கணும். ஏன்னா அப்போ தான் கலையின் மூலமான ஒரு ஜீவனம் நடக்கும். அப்போ இவரது ஜாதகத்திலே ஐந்தாம் இடம் பத்தாம் இடம் தொடர்பில் இருக்குதான்னு பார்ப்போம். அதே போல் சுக்கிரன் புதன் நல்லா இருக்கணும்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா கலை கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் புதனும் நல்ல நிலையில் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த கலைத்துறையின் மூலமான ஜீவனம் நடக்கும், அதில் உச்ச நிலை கிடைக்கும். அது மட்டுமில்லை, அஜித்குமார் அவர்கள் கார் ரேஸ், கார் பைக் ரேஸில் வந்து சிறந்தவராக திகழ்கிறார் அப்படின்றது தெரியும். அப்போ கார் ரேஸில் வந்து ஒருத்தர் சிறந்தவராக இருக்கணும்னா பயண கிரகங்கள் நல்லா இருக்கணும். அதே நேரத்தில் தைரியம், தன்னம்பிக்கை நிறைந்தவராக இருக்கணும். உயிருக்கு பயப்படாத ஒரு நிலையாக இருக்கணும். காரை சொல்லக்கூடிய வாகனத்தை சொல்லக்கூடிய சுக்கிரனும் நல்லா இருக்கணும். அதே போல இந்த பந்தயம், போட்டி பந்தயம்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடம் நல்ல பலமாக இருக்கணும். அப்போ எட்டாம் இடம் தானே அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடியது. போட்டி பந்தயங்கள் எல்லாமே எட்டாம் இடம் தானே சொல்லுது. அப்போ இது எல்லாமே அவருக்கு நல்லா இருக்கணும். அடுத்து அவர் வந்து காதல் திருமணம் செஞ்சிருக்கிறார். அப்போ நம்ம காதலுக்கு ஒரு விதியை சொல்கிறோம். காதல் அப்படின்னு சொன்னாலே அதுவும் ஐந்தாம் இடம் தான். ஏன்னா கலை காதலை சொல்லக்கூடியது ஐந்தாம் இடம். அப்போ ஐந்தாம் இடம் ஐந்தாம் அதிபதி, ஏழாம் இடம் ஏழாம் அதிபதி, இது தொடர்புல இருந்தால் தான் அந்த காதல் திருமணத்தில் முடியும். சரி, இந்த விதிகள்லாம் அஜித்குமார் அவர்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இப்போ திரையிலே நடிகர் அஜித்குமார் அவர்களுடைய ஜாதகம் தெரிகிறது. சிம்ம லக்னம், கடகராசி. நான்காம் இடத்திலே குரு பகவான், ஆறாம் இடத்திலே செவ்வாய் ராகு, எட்டாம் இடத்திலே புதன் சுக்கிரன், ஒன்பதாம் இடத்திலே லக்னாதிபதி சூரியன், பத்தாம் இடத்திலே சனி பகவான், பனிரெண்டாம் இடத்திலே சந்திரன் கேது. இது ஜாதகத்தினுடைய அமைப்பு. இப்ப சிம்ம லக்னத்தினுடைய அதிபதி சிம்மாதிபதி ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்திலே பெரும் கோணத்திலே ரொம்ப நல்ல நிலையிலே உச்ச நிலையிலே இருக்கிறார். அந்த ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் அவரும் உச்சமாகி அந்த செவ்வாயினுடைய நான்காம் பார்வையிலே சூரியன் இருக்கிறார். அந்த சூரியன் ஒன்பதாம் வீட்டிலே பதினாறு டிகிரியில் இருக்கிறார். அடுத்து ஜீவனஸ்தானம் சொல்லக்கூடிய சூரியனுக்கு திக்பலம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் வீட்டை நெருங்கி கொண்டிருக்கிறார். திக்பலத்தை நெருங்கிக்கிட்டு இருக்கிறார்.
இப்ப சூரியன் பலமா இருக்கிறார், லக்னாதிபதி பலமா இருக்கிறார். அதே நேரத்தில் அந்த வீடு கொடுத்த செவ்வாயும் அவரை பார்த்து கூடுதலான ஒரு பலத்தை அவருக்கு கொடுத்திருக்கிறார். வேற எந்த இருள் கிரகங்களினுடைய தொடர்பும் சூரியனுக்கு இல்லை. ரொம்ப பவரா இருக்கார் லக்னாதிபதி. அதனாலதான் தலை தலைன்னு செல்லமா கூப்பிடுறாங்க. ஏன்னா சூரியன் தானே தலை, லக்னம் லக்னாதிபதி தானே தலை. அந்த தலையை குறிக்கக்கூடிய சூரியன் உச்சமாக இருக்கிறார். அந்த வீட்டின் அதிபதியான செவ்வாயும் உச்சமாக பார்க்கிறார். அதனாலதான் தலை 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 எல்லாருமே கொண்டாடுகிறார்கள். நமக்கு கிடைக்கக்கூடிய பெயர், பணம், புகழ் எல்லாத்துக்குமே காரணம் இந்த கிரகங்களினுடைய இயக்கம் தான். அதனால் நமக்கு என்ன என்ன பேர் இருந்தாலும் அந்த பேருக்கு காரணமும் அதுதானே. சரி, அடுத்து லக்னம் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. அப்ப இந்த லக்னத்தை எந்த இருள் கிரகங்களும் தொடர்பில் இல்லாமல் சிம்மம் ரொம்ப சுத்தமா இருக்குது, தெளிவான மனநிலை கொண்டவர். அதே நேரத்தில் அதிகாரத்தை சொல்லக்கூடிய செவ்வாய் எட்டாம் பார்வையா பார்க்கிறார். அந்த செவ்வாய் ராசியவும் பார்க்கிறார், லக்னத்தையும் பார்க்கிறார், லக்னாதிபதியும் பார்க்கிறார். அப்ப செவ்வாயினுடைய அதீத தைரியம், தன்னம்பிக்கை இவருக்கு இருக்கும். அதனாலதான் இவர் உயிரை பணயம் வைக்கக்கூடிய போட்டி பந்தயம்னு சொல்லக்கூடிய கார், பைக் ரேஸில் வந்து உயிரை துச்சமான மதித்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஏன்னா அதீத தன்னம்பிக்கை, அதீத த தைரியம், மரண பயம் இல்லாத ஒரு நிலை செவ்வாயும் சூரியனும். அதை வந்து செவ்வாய் உச்சமாகி லக்னம், லக்னாதிபதி ராசியை பார்த்து மனோதிடமானவர் அப்படின்றதையும் சொல்லுது. சரி, இவரது கல்வி நிலையை பார்ப்போம். கல்வி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய நாலாம் இடத்திலே குரு பகவான் இருக்கார். குரு இருக்கிறது நல்லதுதான் அந்த இடத்திலே. அதே நேரத்தில் அந்த நான்காம் அதிபதியான செவ்வாய் லக்னத்துக்கு ஆறிலே மறைந்திருக்கிறார். அப்ப கல்வி ஸ்தானாதிபதியான நான்காம் அதிபதி ஆறாம் இடத்திலே மறைஞ்சிருக்கிறான். சரி, மறைந்தாலும் உச்சமாக இருக்கிறான். சரி, என்ன மறைவு மறைவு தானே. இப்ப முதல்ல மறைஞ்சிட்டான்ல. சரி, அடுத்து காரக கிரகமான புதன் எப்படி இருக்கிறான்? புதன் எட்டாம் இடத்திலே மறைந்து நீசமாகியும் இருக்கிறான். நீசபங்கமாகி விட்டான், அது வேற. இருந்தாலும் எட்டாம் இடத்திலே மறைவு ஒரு குற்றம், நீசமானது மறுகுற்றம். அப்ப கல்வி அப்படின்றது உயர்ந்த கல்வி இல்லாத ஒரு நிலை. அதே நேரத்திலே அந்த புதன் நீசமாகி மறைந்து நீச பங்கமாகி இருக்கிறான். ஆனா அறிவிற் சிறந்தவராக இருப்பார். புதனுடைய காரகமான அறிவு இவருக்கு அந்த அறிவுத்திறன் இருக்கும், அதீத அறிவுத்திறன் இருக்கும். அதே நேரத்திலே கல்வி ஞானம் இருக்காது, ஏட்டுக்கள். ஏன்னா நாள் கூடைய வந்து ஆறுல மறைஞ்சிட்டான். அப்ப இருவருமே நான்காம் அதிபதியும் நாலுக்குடையவனும் மறைஞ்சி உச்சமாயிட்டான். காரக கிரகமான புதனும் நீசமாகி மறைஞ்சி மறுபடி நீச பங்கமாகி அது ராஜயோகத்தில் இருக்கிறான். ஏன்னா இணைஞ்சிருக்கிற சுக்கிரன் உச்சமா இருக்கிறான், நீசபங்க ராஜயோகம் ஆயிட்டான். ஆனால் முதல்ல நீசமாயிட்டான் அப்படின்றப்ப ஏட்டுக்கல்வி அப்படின்றது கிடையாது. ஆனால் அனுபவ கல்வி அப்படின்றது உயர்ந்த ஞானம் அறிவு இவருக்கு இருக்கும். அதனால இவர் வந்து உயர்கல்வியே உயர்கல்விக்கு போகலை. அப்ப உயர்கல்விகள் இல்லை அப்படின்றது நிரூபணமாகுது. அப்ப ஆரம்ப காலத்திலே அஜித்குமார் அவர்கள் மெக்கானிக்காக இருந்தார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதற்கு காரணம் அவர் பிறந்தது பூஷம் ஒன்றாம் பாதத்திலே சனியினுடைய நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறார். அவர் பிறந்த பதினைந்து வயசு வரைக்கும் சனி திசை போய்கிட்டு இருக்கு. அப்ப அந்த நேரத்திலே அவருக்கு ஆகாத தசையும் போயிருக்குது. ஏன்னா கடக சிம்ம லக்கணத்திற்கு ஆகாத எதிரியான சனியனுடைய திசை. இப்போ அந்த நேரத்திலே கல்வியை அவரும் கெடுத்துட்டார். அதே நேரத்திலே அந்த சனி அவரது காரகத்துல தானே கொண்டு போவார். அதே நேரத்தில் அந்த சனி பத்தாம் இடம் சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்திலே இருக்கிறார். அப்ப சனியினுடைய காரக தொழிலே அவர் தசையிலே இவர் ஈடுபட்டிருப்பார். சனியினுடைய காரக தொழில் என்ன? சனின்னா இருட்டு, சனின்னா அசிங்கம், சனின்னா அழுக்கு, சனின்னா ஆயில், கிரீஸு, டீசல், பெட்ரோல், சகிக்க முடியாத வாசனை, இது எல்லாமே சனியினுடைய காரகங்கள் தானே. அப்ப மெக்கானிக்கா இருந்ததுக்கு காரணம், அப்ப சனியுடைய காரகங்களான கிரீஸு, அழுக்கு, ஆயிலு, பெட்ரோலு, டீசலு அப்படின்னு ஒரு சுத்தமான நிலையில் இருக்க முடியாத அழுக்கான நிலையில் இருக்கக்கூடிய தொழிலிலே சனி சனி வந்து இளமையிலே இவருக்கு கொடுத்திருக்கிறான். அப்போ அதற்கப்புறம் சனி திசை முடிஞ்சு பதினஞ்சு வயசுல பதினாறு வயசுல இருந்து புதன் தசை ஆரம்பிச்சிருக்கு. அப்போ புதன் தசை ஆரம்பிச்ச உடனே இவரது நிலை மாறி இருக்குது. இப்போ பதினாறு வயசுல சனி திசை முடிஞ்சு புதன் தசை ஆரம்பிச்சிருக்கு. அப்போ புதன் தசை ஆரம்பிச்ச உடனே புதன் எட்டாம் இடத்துல இருக்கிறான், நீசமாகி நீச பங்கமாகி ராஜயோகத்துல இருக்கான். அப்ப ராஜயோகத்தை புதன் கொடுக்கணும். அப்ப புதன் ராஜயோகத்தை எப்படி கொடுப்பான்? அவன் எந்த ஆதிபத்தியங்களுக்கு உரியவன்? பதினொன்றாம் இடம் லாபாதிபதியாகவும் இருக்கிறான். அப்ப அந்த லாபாதிபதி எட்டாம் இடத்தின் மூலமாக லாபத்தை கொடுக்கணும். அதே நேரத்தில் அவன் இணைவில் சுக்கிரன் இணைவில் இருக்கிறான். சுக்கிரனின் காரகத்தையும் அவன் சேர்த்து கொடுக்கணும். அடுத்து யாரு? குருவும் பார்க்கிறான். அப்ப இந்த புதன் யோகாதிபதியாகி லாபத்தை கொடுத்தே ஆகணும். ஏன்னா குருவும் பார்த்துட்டானே. அப்ப அந்த வீட்டுக்காரன் குருவும் பார்த்துட்டான், சுக்கிரனும் இணைவில் இருக்கிறான், உச்ச சுக்கிரன் இணைவில் இருக்கிறான். புதன் நீசமாகி நீச பங்கமாகி ராஜ யோகமாக இப்ப செயல்படணும். அப்ப புதனின் காரகமான அறிவுத்துறைகள் இங்க வந்து, ஏன்னா புதன் நீசமாயிட்டான், அப்ப புதனின் காரகமான அறிவு சார்ந்த துறைகள்ல இவரால் ஈடுபட முடியாது. அடுத்து இணைந்து பார்க்கக்கூடிய கிரகங்களுடைய காரகத்துவத்திலே அவர் வந்து செயல்படணும். அப்ப இணைவு யாரு? சுக்கிரனுடைய இணைவில் இருக்கிறார், குருவினுடைய பார்வையில் இருக்கிறார். அப்ப பணம் புழங்கக்கூடிய நிலையில் இருக்கணும். சுக்க சுக்கிரனுடைய காரகமான ஜவுளித்துறையில இவர் ஈடுபட்டிருக்கிறார்.
அந்த புதன் தசை ஆரம்பித்த உடனே இவர் சுக்கிரனுடைய காரகமான ஜவுளித்துறையிலே ஈடுபட்டிருக்கிறார். அதில் ஈடுபட்டு மேனேஜர் என்ற நிலை வரைக்கும் இவர் உயர்ந்திருக்கிறார். ஏன்னா சூரியன் வந்து உச்சமாகி இருக்கிறார். எங்கே போனாலும் இவர் தலைவராயிரணும், தலைமைத்துவத்துக்கு வந்துடணும் இல்லையா, அதிகாரமும் கிடைச்சிடணும் இல்லையா. அடுத்து புதன் திசையில சுக்கிரனுடைய இன்னொரு காரகமான கலைத்துறையில் இவர் ஈடுபடுகிறார். அப்ப நாம ஏற்கனவே சொன்னோம், கலைத்துறையில் இவர் ஈடுபடணும் அப்படின்னா ஐந்தாம் இடம் பத்தாம் இடம் ஜீவனத்தோடு தொடர்பில் இருக்கணும், சுக்கிரனும் புதனும் நல்லா இருக்கணும்னு சொன்னோம். இங்கே சுக்கிரன் எட்டாம் இடத்திலே உச்சமாகி இருக்கிறார். அந்த உச்ச சுக்கிரனோடு புதனும் இருக்கிறார். அப்ப புதன் சுக்கிரன் நல்லா இருக்கிறாங்க. குருவும் பார்த்துட்டார். அப்ப சுக்கிரனுடைய முதன்மை காரகத்தை கொடுத்தே ஆகணும், முதன்மை தொழில் இவருக்கு அமைஞ்சே ஆகணும். அப்ப கலைத்துறையில் அமையணும் அப்படின்னா அஞ்சாம் இடம் எப்படி இருக்கு? அந்த ஐந்து குடையவனே குருவாகி நாலாம் இடத்திலிருந்து புதனையும் சூரியனையும் பார்க்கிறார். அதே நேரத்துல பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்ப கலை வீட்டுக்குரிய குரு கலை காரக கிரகங்களான சுக்கிரன் புதனையும் பார்க்கிறார், ஜீவனஸ்தானமான பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்ப சுக்கிரன் புதன் காரகத்தின் மூலமாக இவருக்கு ஜீவனம் நடக்கும். அதுலயும் இவர் உச்சம் தொடணும். ஏன்னா சுக்கிரன் உச்சமா இருக்கார், குருவுடைய பார்வையில் இருக்கார். அதனாலதான் இவர் சினிமா துறையிலே நுழைய முடிந்தது, முதன்மை நிலைக்கும் வர முடிஞ்சது, தலைன்னு தலை தலைன்னு எல்லாராலையும் கொண்டாட முடிஞ்சது. ஏன்னா அந்த அளவிற்கான அதிகாரஸ்தானங்கள் அந்த காரக கிரகங்கள் நல்லா இருக்கு. இன்னொன்னு பார்க்கணும், ஒரு யோக ஜாதகம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரனா செல்வந்தராக பணம், பேர், புகழ், பதவி, பட்டம், காரு, பங்களா, சொகுசு எல்லாமே இருக்கணும், மதிப்பு மரியாதை எல்லாமே இருக்கணும் அப்படின்னா அந்த ஜாதகத்திலே எல்லா கிரகங்களும் நல்லா இருக்கணும். குறிப்பிட்ட கிரகங்கள் குறிப்பிட்ட ஸ்தானங்கள்னு மட்டும் இல்லை. இப்போ அஜித்குமார் அவர்களோட ஜாதகத்தை பாருங்க. லக்னம் சிம்ம லக்னம். அந்த லக்னத்தோடு எந்த பாவ கிரகங்களுடைய தொடர்பும் இல்லை. செவ்வாய் மட்டும்தான் பார்க்கிறார், அவர் வந்து நட்பு கிரகம். அடுத்து ராசி சந்திரன் ஆட்சியா இருக்கிறார். சரி, அந்த ச அந்த ராசியை சனி பார்க்கிறார். ஆனா அந்த சனியும் குருபார்த்த சனியாகத்தான் பார்க்கிறார். இந்த சனியும் தனது இருள் தன்மை நீங்கிய ஒளிநிலையில் இருக்கக்கூடிய சனியாகத்தான் பார்க்கிறார். அடுத்து குரு நாலாம் இடத்துல நட்பு வீட்டில தான் இருக்கிறார். அடுத்து செவ்வாய் ஆறாம் இடத்துல இருந்தாலும் அவர் உச்ச நிலையில தான் இருக்கிறார், ஸ்தான பலத்தோடு இருக்கிறார். அடுத்து எட்டாம் இடத்திலே புதனும் சுக்கிரனும் இருந்தாலும் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். புதன் நீசபங்க ராஜயோகத்தில் இருக்கிறார். லக்னாதிபதி சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார், திக்பலத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறார், நட்பு வீட்டில் இருக்கிறார். சனியும் குருபார்த்த சனியாக இருக்கிறார், நட்பு வீட்டில் தான் இருக்கிறார். அப்போ எந்த கிரகங்களுமே பலம் இழக்காமல் தனது உயரிய காரகத்தை செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறது. அதனால தான் இதுதான் வந்து ஒரு யோக ஜாதகம். அதே நேரத்திலே ஒரு தனத்திலே உயர வேண்டும் அப்படின்னு சொன்னா தனஸ்தானமான இரண்டாம் இடம் கெட்டு போயிருக்கக்கூடியது. லாபம் கிடைச்சிக்கிட்டே இருக்கணும், பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், சேமிப்பு உயர்ந்துக்கிட்டே இருக்கணும்னா பதினொன்றாம் இடம் கெட்டு போயிருக்கக்கூடாது. ஒன்பதாம் இடம் பத்தாம் இடம் நல்லா இருந்தா தான் தொழில் சிறப்பாக இருக்கும், எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும். அந்த வகையில் இங்கே எந்த பாவகமும் பெரிய அளவிற்கு கெடுதல் இன்றி எல்லாமே நல்ல நிலையில் இருக்கு. அதனால தான் இவர் சாதாரணமாக ஒரு நிலையிலே தொடங்கினாலும், தனது வாழ்க்கையை மெக்கானிக்கா தொடங்கி ஜவுளித்துறையில தொடங்கினாலும் திரைத்துறையிலே தனித்த அடையாளத்தோடு சிறப்பான நப நபராக இவர் இருக்கிறார். ஏன்னா சூரியன் வந்து லக்னம் லக்னாதிபதி வந்து தனித்தன்மையோடு இருக்குது, கெட்டு போகலை, வேற எந்த கிரகங்களுடைய கலவை இல்லாமல் இருக்குது. அப்ப தனித்த அடையாளத்தோடு தான் இவர் இருப்பார். சரி, இவருக்கு காதல் திருமணம் அமைஞ்சதற்கான நிலை என்ன? ஏற்கனவே நம்ம காதல்னா என்ன சொல்றோம், அதே ஐந்தாம் வீடு ஐந்தாம் அதிபதி. அப்ப காதலை சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதியோட நிலை அது வந்து யாரோட தொடர்பில் இருக்கார், எப்படி தொடர்பில் இருக்கார்ன்றதை பொறுத்து தான் காதல் வந்து திருமணத்தில் முடியுமா, இல்லை திருமணம் இல்லாமல் முடியுமா, வெறும் காதலாக மட்டும் இருக்குமான்னு சொல்ல முடியும். அப்போ ஐந்தாம் அதிபதி கலஸ்தராதிபதினு சொல்லக்கூடிய ஏழாம் அதிபதியோட இணைவுல இருந்து சாதகமான நிலையில் இருந்தால் அது வந்து காதல் திருமணத்தில் முடியும். இப்போ இவர் காதலிச்ச பெண்ணைய திருமணம் முடிச்சிருக்கிறார் அப்படின்னா ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் நான்காம் இடத்திலிருந்து ஏழாம் அதிபதியான சனியை தனது ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். இப்ப காதல் திருமணத்தில் முடிந்தது. அதே சனி குருவையும் பார்க்கிறார். வேற எந்த விதமான ஆறு எட்டு பாவக தொடர்பு இவங்களுக்குள்ள இல்லை, வேற யாரும் பெருசா பார்க்கல. அதனால காதல் பிரச்சனை இல்லாம திருமணத்திலே முடிஞ்சது. சரி, அவங்களும் இவர் சார்ந்த துறையில தானே இருந்தார். அப்ப அதற்கான காரணம் என்ன? அப்ப ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்துல ஜீவனஸ்தானத்துல இருந்தா இருந்ததுனால இவர் சார்ந்த அதே துறையிலே தொழிலிலே இருந்தவர் அவர். இப்ப ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால அவரோட குரு தொடர்புல இருக்கிறதுனால, குரு ஐந்தாம் அதிபதியா இருக்கிறதுனால, ஐந்து பத்து ஏழு தொடர்புல இருக்கிறதுனால தான் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடிய நபரை காதலித்து திருமணம் முடித்தார். அப்ப இவரது வாழ்க்கையிலே சினிமா துறையிலே உச்சம் தொட்டிருக்கிறார். இவருக்குன்னு ஒரு தனித்த அடையாளம் இருக்கிறது. வாழ்க்கையிலும் ஒரு சிறப்பான குடும்பம், அன்பான மனைவி, அழகான குழந்தைகள், அமைதியான குடும்பம் அப்படின்னு சொல்றது மாதிரி நல்ல நிலையிலே இருக்கிறார். சரி, அஜித்குமார் அவர்கள் அரசியலுக்கு வருவாரா? ஏன்னா அரசியலுக்கு அப்பாற்பட்டு தள்ளியே இருக்கிறாரே, அரசியலுக்கு வருவாரா அப்படின்றத ஆய்வு செய்வோம்.
ஏன் அப்படின்னா சிம்ம லக்னமா இருக்கிறார், கடக ராசியா இருக்கிறார். அப்ப இரண்டுமே அரச வீடுகள்னு சொல்லக்கூடிய அரச ஸ்தானங்களோடு தொடர்பில் இருக்கக்கூடிய நபராக இருக்கிறார். அதே நேரத்தில் அதிகார ஸ்தானத்திலே மேஷத்திலே சூரியன் உச்சமா இருக்கிறார். அந்த அதிகார கிரகமான செவ்வாய் மேஷத்தையும் பார்க்கிறார், சூரியனையும் பார்க்கிறார், ராசியையும் பார்க்கிறார், சிம்மத்தையும் பார்க்கிறார். அப்ப அதிகார ஸ்தானங்களோடு இவர் தொடர்புல இருக்கணுமே, அதிகாரம் கிடைக்கணுமே, தலைமை ஸ்தானம், அரசு, அரசாங்க, அரசியல்ல இவர் வந்தே ஆகணுமே, ஏன் வரல அப்படின்னா அதற்கான தசை வரல. எந்த யோகமும் அந்த ஆதிபத்திய காரக கிரகங்களினுடைய தசைகளில் தானே நடக்கும். அப்ப இவருக்கு அந்த அரசியலிலே ஈடுபடக்கூடிய தசைகள் இதுவரைக்கும் வரல. அதனாலதான் இவர் அரசியலுக்குள்ள போகல, அரசியலை விட்டு தள்ளி இருக்கிறார். ஆனா அரசியலுக்கு வருவாரா? கண்டிப்பாக வருவார். ஏன் வருவார்? லக்னம் சிம்மம், ராசி கடகம், லக்னாதிபதி சூரியன் உச்சமா இருக்கிறார் ஒன்பதாம் இடத்திலே. அப்ப சூரியன்னு சொல்லக்கூடிய அரசாங்கம் தலைமைத்துவத்தின் மூலமாக இவருக்கு பாக்கியம் கிடைச்சே தீரணும் அப்படின்றது அமைப்பு. அது மட்டுமில்லை, அந்த பாக்கியாதிபதியான செவ்வாயும் அதிகாரத்தை குறிக்கக்கூடிய செவ்வாயும் உச்சமாகி அதே அதிகார அதே தலைமை கிரகமான சூரியனை பார்க்கிறாரு, அந்த ஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்ப சூரியனின் மூலமாக, செவ்வாயின் மூலமாக, அதாவது அரசாங்க அரசியலின் மூலமாக, அதிகாரத்தின் மூலமாக இவருக்கு பாக்கியம் கிடைச்சே ஆகணும், அதிகாரம் கிடைச்சே ஆகணும் அப்படின்றதான் அமைப்பு. இப்ப எப்ப கிடைக்கும்? ஏன் இது வரைக்கும் கிடைக்கல? ஏன் இது வரைக்கும் கிடைக்கலன்னா, இவருக்கு இவர் பிறந்தது பூசம் ஒன்றாம் பாதம், சனியனுடைய நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறார். இவர் பிறப்பு காலத்திலே பதினைந்து வயசு வரைக்கும் சனி திசை தான் நடந்திருக்கிறது. அப்ப பதினஞ்சு வயசு அப்ப பதினஞ்சு வயசுக்கு அப்புறம் வந்த தசை புதன் தசை. இவரோட முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசையில தான் இவர் சினிமாவுக்குள்ள வந்து சினிமாவுக்குள்ள வந்து பிரபலமாகிட்டார். அப்ப புதன் தசைக்கு அடுத்து வந்த கேது தசையும் இவர் இருக்கக்கூடிய துறையினுடைய கண்டினியூட்டியா தான் போச்சு. ஏன்னா கடகத்துல இருந்தாலும் லேசான அரசியல் அரசாங்க தொடர்பு இருக்கும், இல்லை அரசாங்கத்தின் முடிய இல்லைன்னா லாபங்கள் ஏதாவது கிடைச்சிருக்கும், அந்த விருதுகள் அது இதெல்லாம் கிடைக்கலையா, அது கிடைச்சிருக்கும். அடுத்து முப்பத்தொம்போது வயசுக்கு அப்புறம் வந்தது சுக்கிர தசை. இப்போ இப்போ சுக்கிர தசை தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சுக்கிர தசை எப்போ வரைக்கும் இருக்குன்னா இவருக்கு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும், அதாவது இவரோட ஐம்பத்தி ஒன்பதாவது வயது வரைக்கும் சுக்கிர தசை. இப்போ ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இந்த சுக்கிர தசை முடியிற வரைக்கும் இவர் அரசியலிலே ஈடுபடுவதற்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த சுக்கிரனோட எந்த அரச கிரகங்களும் தொடர்பில் இல்லை. அந்த சுக்கிரனும் அரச ஸ்தானங்களான கடக சிம்மத்தை இல்ல சூரியன் செவ்வாய தொடர்பில் இல்லை.
ஏன்னா அந்த சுக்கிரனும் எட்டாம் இடத்துல தான் இருக்கார், மறைவு ஸ்தானத்துல தான் உச்சமாகி இருக்கிறார். அப்ப சுக்கிர தசை முடியும் வரை, அதாவது ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இவர் அரசியலுக்குள் வரமாட்டார். அதற்கப்புறம் வருவாரா? கண்டிப்பா வருவார். ஏன்னா சூரிய தசை ஆரம்பிக்குது. இப்ப சூரியன் சிம்மாதிபதி, அவன் ஒன்பதாம் இடத்துல இருக்கான், உச்சமா இருக்கிறான், அதிகார கிரகமான செவ்வாய் பார்க்கிறான். அப்ப தலைமை பதவி, அதிகார பதவி, அரசாங்கத்தினுடைய உயர் பதவி, உயர்ந்த ஒரு நிலை இவருக்கு கிடைச்சே ஆகணும். அப்ப சொந்தமா கட்சி ஆரம்பிப்பாரா அப்படின்னா சொந்தமா கட்சி ஆரம்பிக்க மாட்டார். ஏன்னா சிம்மம் கொஞ்சம் வலு குறைஞ்சிருக்கு. அதிகாரம் கிடைக்கும், அரசாங்கத்தின் மூலமாக உயர்ந்த அதிகாரம் கிடைக்கும், தலைமைத்துவம் கிடைக்கும். அதாவது ஒரு மந்திரி ஆவார், பவரான மந்திரி ஆவார். ஆனா தனியா கட்சி ஆரம்பிச்சு இவர் சுயமாக முதலமைச்சர் அப்படின்ற நிலைக்கு போக மாட்டார். ஆனா கண்டிப்பா மந்திரி அப்படின்ற நிலைக்கு போவார். அதுவும் குறிப்பாக மத்திய மந்திரியாகிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஏன் அப்படின்னா சூரியன் திக்பலத்தை நெருங்கி போயிருக்கிறார், அதே நேரத்தில் மேஷத்தில் இருக்கிறார், செவ்வாயினுடைய துணையில, செவ்வாயினுடைய பார்வையில் இருக்கிறார். அப்ப அதிகாரஸ்தானமான செவ்வாய் அப்படின்றது, அப்ப அதிகாரம் கிடைக்கும். அப்ப மத்திய மந்திரியாக கூடிய ஒரு நிலை இவருக்கு இருக்கு. நிச்சயமாக இவர் மந்திரி பதவி அப்படின்ற பதவியை அடைந்தே தீருவார் ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு பின்னாடி. ஏன்னா சூரிய தசை வருது, சூரிய தசைக்கு அடுத்து வரக்கூடிய சந்திர தசை, அடுத்து வரக்கூடிய செவ்வாய் தசை, அப்ப அடுத்தடுத்து வரக்கூடிய தசைகள் எல்லாமே அரசு, அரசாங்க, அரசியல் அதிகாரங்களை சொல்லக்கூடிய தசைகளாக இருக்கு. அந்த தொடர்புலையும் இருக்கு. ஏன்னா செவ்வாய் வந்து சிம்மம் கடகத்தோட தொடர்புல இருக்கார். இப்ப கடகாதிபதி செ இப்ப கடகாதிபதி சந்திரனும் ஆட்சியாகி செவ்வாயை தொடர்புல இருக்கிறார். அப்ப இந்த அதிகாரங்கள் கிடைத்தே தீரும். அதே நேரத்தில் அதற்கு அடுத்து வரக்கூடிய, அதாவது சூரிய தசைக்கு அடுத்து வரக்கூடிய சந்திர தசை பனிரெண்டாம் இடத்திலிருந்து நடத்துறதுனால இவர் இடமாற்றத்தை சந்திப்பார். தமிழகத்தை தாண்டி வேறு ஒரு இடத்திலே இவர் குடியிருக்கக்கூடிய நிலை இருக்குது. அதனால இவர் மத்திய மந்திரி ஆவார் அப்படின்றத நாம சொல்றோம். ஏன்னா சூரியனும் சரராசியிலிருந்து தான் தசை நடத்துறார். அப்ப இங்கே இருக்கக்கூடிய ஒரு நிலை தவிர்த்து, அதாவது தமிழகத்திலே மந்திரியாகக்கூடிய நிலை நிலையை விட மத்தியிலே மந்திரியாகக்கூடிய ஒரு நிலை இவருக்கு இருக்கிறது அப்படின்றதான் உண்மையான ஒரு நிலை. நிச்சயமாக அஜித்குமார் அவர்கள் அரசியலுக்கு வருவார். ரெண்டாயிரத்தி முப்பது காலகட்டங்களிலே இவர் அரசியலுக்கு வந்தே தீருவார். அது வந்து தவிர்க்க முடியாதது. மந்திரி என்ற நிலைக்கு அடைந்தே தீருவார் அப்படின்றதான் அவரோட ஜாதகத்தினுடைய அமைப்பு. நன்றி உறவுகளே, மீண்டும் மற்றொரு ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். அதுவரை தொடர்ந்து இணைந்திருங்கள். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க.